உலகெங்கும் வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விருச்சிக ராசி பெண்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று ஒரு சிறப்பு பார்வை பார்ப்போம். இந்த 2024 வருடம் இவங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா என்பதையும் பார்ப்போம். பொதுவாக விருச்சிக ராசி பெண்கள் ஒரு கேப்டன் போன்றவர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் அனாவசியமாக தலையிட மாட்டார்கள். தலையிட்டால் தன் தலையே போனாலும் கவலைப்பட மாட்டார்கள். ஒரு ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் வாழக்கூடிய தைரியமான பெண்மணிகள். இந்த விருச்சிக ராசி பெண்களை மனைவியாக அமையக்கூடிய கணவர்கள் ஜென்ம ஜென்மத்துக்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஒரு செல்லாக்காசான ஆம்பளை திருமணம் செய்து வைத்தால் கூட அவரை நல்ல நிலைக்கு கொண்டு வரக்கூடிய தன்மையும் இவர்களிடம் என்ன ஒரு விஷயம் என்றால், தேள் தன் வாளால் டக்கென்று கொட்டி விஷத்தை கக்குவது போல இவர் கோபத்தால் கொட்டக்கூடியவர்கள், ஆனால் அன்பால் அணைக்கக்கூடியவர்கள். தன்னுடைய துணைவரிடம் அன்பையும் கோபத்தையும் மாறி மாறி செலுத்தி எப்படிப்பட்ட சோப்பலாங்கிய கூட சூப்பர்மேனாக மாற்றக்கூடிய வல்லமை கொண்டவர்கள் இந்த விருச்சிகராசி பெண்கள். பொதுவாக வீரப்பெண்மணி என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் மேச ராசி பெண்கள், சிம்ம ராசி பெண்கள், தனுசு ராசி பெண்கள், இந்த மூன்று ராசி பெண்களிடமும் நெருப்பு போன்ற குணங்களை பார்க்கலாம். மிகவும் ஆனஸ்டானவர்கள், எந்த ஒரு விஷயத்திலும் தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்கள், தன் கணவரிடம் வாழ்க்கைக்கு தேவையான பல அனுபவங்களை பெறக்கூடியவர்கள். இந்த மூன்று தேவிகளினுடைய அம்சமும் இந்த விருச்சிக ராசிக்கு இருக்கும். அதைவிட எக்ஸ்ட்ரானரியாகவும் இவர்களுக்கென்று ஒரு தனி வழி இருக்கும். ரஜினி படத்தில் சொல்வது போல், என் வழி தனி வழி என்று, என்னை அனாவசியமாக சீண்டி பார்க்காதீர்கள் என்று சொல்வது போல், இவர்களை சீண்டாமல் இவர்களிடம் அன்பாக பண்பாக யாரெல்லாம் நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இவர்கள் அன்னை தெரசாவாக இருப்பார்கள். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் தியாகம் உள்ளம் கொண்டவர்கள். தன்னை நம்பியவர்களுக்காக தன் உயிர் நீத்தாலும் அவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். அந்த வரிசையில் இந்த விருச்சிக ராசி பெண்மணி தேவைப்பட்டால் சேலையை வரிஞ்சு கட்டி களத்தில் இறங்கவும் தயங்க மாட்டார்கள், நாத்து நடுற களத்தில் இறங்கவும் தயங்க மாட்டார்கள். இவர்களுக்கு விவசாயமும் பண்ண தெரியும், அதை அறுவடை செய்யவும் தெரியும். இதில் என்ன லாஜிக் இருக்கு என்றால், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாகவும் அச்சம் மட நாணத்தோடு கூனி குறுகி ஒரு பெண்மையாக வாழவும் தெரியும். அதுவே நேரம் வந்தால் ஒரு பட்டாளத்து இராணுவ தளபதி போல, சுருக்கமாக சொன்னால் மிக மிக சாந்தமாக ஒரு அம்மனை போலவும் அதே அவசியம் ஏற்பட்டால் பத்திரக்காளி போலவும் மாற தயங்க மாட்டார்கள். அவ்வளவு சிறப்பம்சம் கொண்ட இந்த விருச்சிக ராசி பெண்மணிகள். இந்த விருச்சிக ராசி பெண்கள் மனைவியாக கிடைத்தாலும் சரி, காதலியாக கிடைத்தாலும் சரி, எவ்வளவுக்கு எவ்வளோ ரொமான்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரொமான்ஸும் பண்ணுவார்கள். எவ்வளவுக்கு எவ்வளோ கோபப்பட முடியுமோ அந்த அளவுக்கு கோபமும் படுவார்கள். அதாவது மோதலும் இருக்கும், காதலும் இருக்கும். இந்த மோதலும் காதலும் இருந்தால் வாழ்க்கையில் மிக சுவாரஸ்யங்கள் அதிகமாக இருக்கும். அந்த சுவாரஸ்யங்களை இந்த விருச்சிக ராசி பெண்களிடம் முழுமையாக அனுபவிக்கலாம். அன்பானவர்கள், அறிவானவர்கள், ஆற்றல் உடையவர்கள், வீர திலகவதி என்று சொல்லலாம். இந்த விருச்சிக ராசிக்கென்று ஒரு டேலண்ட் இருக்கிறது. பொதுவாக 8ஆம் இடத்து ராசி மர்ம விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ராசி என்று பல வீடியோக்களில் நம்ம சொல்லியிருக்கோம். ஏனென்றால் காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் ராசியாக இருக்கும். அமானுஷ்யமான விஷயங்களை எல்லாம் துருவி துருவி கண்டுபிடிப்பது யார் என்றால் இந்த விருச்சிகத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும். இந்த விருச்சிகத்தில் இருக்கிற பெண்கள் துப்பறியும் பணியில் சேர்ந்தால், சிபிசிஐடியாக சேர்ந்தால், ஒரு ஆண்களால் முடியாத காரியத்தை கூட இவர்கள் துருவி துருவி ஆராய்ந்து அதில் என்னதான் நடந்தது என்று வெட்ட வெளிச்சமாக எடுத்து உரைத்து விடுவார்கள் தன்னுடைய இலாக்காவுக்கு. அதுக்கப்புறம் அந்த இலாக்காவிலிருந்து அது வெளிப்படுமா வெளிப்படாதாங்கிறது அது மேல் அதிகாரியை பொறுத்து. ஆனால் தான் ஒப்புக்கொண்ட இலாக்காவின் பணியை 100% செய்து முடித்து விடுவார்கள். மற்றவர்களால் செய்ய முடியாத விஷயங்களை கூட அது எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் சரி, தன் உயிரை பற்றி கூட கவலைப்படாமல் அந்த எடுத்த பணியில், அதுவும் மக்களுக்காக என்று ஒன்று வந்துவிட்டால் மக்களுக்காக தன் உயிர் கொடுக்க கூட கவலைப்பட மாட்டார்கள் இந்த விருச்சிகராசி பெண்கள். இந்த விருச்சிகராசி பெண்கள் அதிகமாக சூஸ் பண்ணுவது என்ன வேலை என்றால், நம்பர் 1 முதலிடமாக காவல்துறையை சூஸ் பண்ணுவார்கள். இரண்டாவது செவிலியராக டாக்டராக சூஸ் பண்ணுவார்கள். மூன்றாவது இராணுவத்தை சூஸ் பண்ணுவார்கள். நான்காவது நெருப்பு சம்பந்தமான உருக்கு ஆலைகள் போன்ற இடங்களில் இருப்பார்கள். ஐந்தாவது சாதாரண வேலையில் சேர்ந்து ஒரு சூப்பர்வைசராக மேனேஜராகி விடுவார்கள். ஆறாவதாக பேங்க்கு, அக்கௌண்ட்ஸு, கம்ப்யூட்டர் சார்ந்து இருப்பார்கள். ஏதோ விதியின் வசத்தால் சிலர் கூலி வேலை செய்யலாம். ஆக மொத்தம் இந்த விருச்சிகராசி பெண்கள் ஹார்ட் ஒர்க்கும் செய்ய தெரியும், மென்மையான பல நுணுக்கமான வேலைகளையும் செய்ய தெரியும். இவர்களுக்கு மென்மையான நுணுக்கமான வேலைகள் செய்யும் பொழுது இவர்கள் பிளட்டு அதிக ஸ்பீடு உள்ளதால் அதிகமாக நுணுக்கமான வேலையெல்லாம் செய்யக்கூடாது, இவர்கள் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் இவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும், இரத்த கொதிப்பு ஏற்படும். இவர்களுக்கு எப்பொழுதுமே ஸ்பீடான வேலை, ரத்தம் எப்படி ஸ்பீடாக ஓடிக்கிட்டே இருக்கணுமோ அந்த மாதிரி ஸ்பீடான வேலை, உடனுக்குடனே முடியக்கூடிய வேலை. வியாபாரம் இவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வியாபார வேந்தர்கள் என்று சொல்லலாம். யாருக்கெல்லாம் சரியாக வரம் கிடைக்கலையோ, யாருக்கெல்லாம் இறைவனிடம் முறையாக முறையிட்டு தேவையான சௌகரியங்கள் வரமெல்லாம் கிடைக்கலையோ, இந்த விருச்சிக ராசி பெண்கள் பூ விற்றாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பூ வாங்கிட்டு போய் அவங்க சாமி கும்பிட்டா நிச்சயமாக அவங்களுக்கு நல்லது நடக்கும். இதெல்லாம் ஒரு ஸ்பெஷாலிட்டி. இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுனா சாதாரண விஷயம் கிடையாது. இவங்க பூ மட்டும் இல்லை, காய்கறி விற்கிறவங்களா இருக்கட்டும், அரிசி விற்கிறவங்களா இருக்கட்டும், நகை விற்கிறவங்களா இருக்கட்டும், துணி விற்கிறவங்களா இருக்கட்டும், ஆக மொத்தம் எந்த வியாபாரியாக இருந்தாலும் சரி. அதே போல் வியாபாரியில் தனுசு ராசி, சிம்ம ராசி, மேச ராசி, இந்த 3 ராசிக்காரங்கள்ட்டையும் வியாபார பொருள் வாங்கினா கை ராசியாக இருக்கும். பொதுவாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வியாபாரமே ஆகலை அப்படின்னா இந்த 3 ராசிக்காரங்கள்ட்டையும் ஒரு 10 ரூபா வாங்கிட்டு போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல வியாபாரம் ஆகும். இல்லது அவங்கள்ட்ட ஒரு பொருளை சும்மானாலும் கொடுத்துட்டு 1 ரூபா வாங்கிட்டு போனால் கூட அவங்க நல்ல வியாபாரம் ஆகும். அந்த 3 ராசிக்காரங்களுடைய அதிர்ஷ்டமும் சேர்ந்து நாலாவதாகன்னு சொன்ன காட்டி 4ஆம் இடம் இல்லை இவங்களுக்கு. அந்த 3 ராசிக்கும் பெஸ்டான ஃபஸ்ட்டு ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி பெண்கள் தான் துரதிருஷ்டமாக இது வாழ்ந்து கொண்டிருந்தாலும் மற்றவர்களுக்கு இவர்கள் கையால் ஒரு தண்ணி மெத்தி கொடுத்தா கூட போதும், அல்லது இவர்கள்கிட்ட ஒரு பொருளை கொடுத்து உன் கையால் ஒரு ஒருத்தர் ரூபா கொடுமா அப்படின்னு வாங்கிட்டு போனால் போதும். இந்த விருச்சிக ராசியில் 3 நட்சத்திரம் இருக்கிறது. விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதமும், அனுஷ நட்சத்திரம் 1 2 3 4ஆம் பாதமும், கேட்டை நட்சத்திரம் 1 2 3 4ஆம் பாதமும் இருக்கிறது. இந்த விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த பெண்கள் அழகோ அழகு, அழகோ அழகு, அவ பெண் அழகு, அவள் போல் இல்லை. பாட்டு எனக்கு சரியா தெரியல, இருந்தாலும் அந்த வர்ணிக்கிறவங்களுக்காக ஒரு 2 வரி. அதை விட அனுஷ நட்சத்திரக்காரர்கள், இந்த அனுஷ நட்சத்திரத்தை சுக்கிரனோ சந்திரனோ பார்வையிட்டால் பயங்கர சிவப்பாக இருப்பாங்க. இல்லை என்றால் மான் நிறமாக கருப்பாக இருப்பாங்க. ஆனால் மிகவும் கலையாக இருப்பாங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அப்பப்பா சொல்லவே தேவையில்லை. பிரமிப்பு பிரமிப்பு, பிரம்மன் படைத்த ஓவியம் என்று சொல்லலாம். ஒரு சிலர் வேணும் என்றால் மற்ற கிரகனுடைய போராத காலமாக கொஞ்சம் அழகு இழந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் பொதுவாக விருச்சிகத்தில் பிறந்த பெண்கள் மேனி அழகாக இருக்காங்களோ இல்லையோ, உள்ளத்தில் அழகானவர்கள், குடும்பத்திற்கு நம்பிக்கையானவர்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு என்னோட மருமக விருச்சிக ராசி தான், அவெல்லாம் செய்யறது சரியில்லையே என்றெல்லாம் சிலர் நினைக்கலாம். அதையும் முன்கூட்டியே சொல்லிவிடுகிறேன். பொதுவாக எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, திருமண நாட்கள் சரியில்லை என்றால் அவர்களுடைய மன வாழ்க்கை சிறக்காது. ஏற்கனவே பல பதிவுகள் போட்டிருக்கோம். எதுக்காக இதை சொல்றோம் என்றால், திருமண நாட்கள் என்பது சாதாரணமாக பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்களாகவோ அல்லது காலண்டர் உள்ள நாட்களாகவோ சூஸ் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்திக்கு தகுந்த கிரக அலைகளுக்கு தகுந்த நாட்களை திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகளுக்கு நாம் ஆராய்ச்சி பண்ணி சரியாக கொடுக்க வேண்டும். அது ஒரு ஜோடரின் கடமையாகும். நிறைய ஜோட குருமார்கள் அது செய்வதில்லை.
அரைச்சமாவே அரைக்கிறோம், துவைச்ச துணியை துவைக்கிறோம் என்பது போல ஒரு திருமண நாட்களை பொருத்தம் பார்க்கும்போது பொத்தம் பொதுவான நாட்களை சூஸ் பண்ணி கொடுத்து விடுவார்கள். அப்படி கொடுப்பதனால் பல பிரச்சனைக்கு ஆளாவார்கள். அதுக்கெல்லாம் தனியாக பதிவு போட்டிருக்கிறோம். உங்களுக்கு நேரம் இருந்தால் அந்த பதிவுகளை பாருங்கள். நல்ல குணமும் அறிவும் ஆற்றலும் நிறைந்த பல பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களையும் எடுத்துக்கலாம். இரு மனம் கூடியதுதான் திருமணம். இந்த இரு மனங்களும் லவ் செய்து திருமணம் அன்னைக்கு சரியான நாட்களில் சூஸ் பண்ணி திருமணம் பண்ணாமல் விட்டால் அன்றைக்கு நடந்த கோச்சார கிரக நிலைப்படி அவர்களுக்கு புதியதாக ஒரு சட்டம் எழுதப்படும் இறைவனிடத்தில். சாதாரணமாக ஓடி போய் கல்யாணம் பண்ணாலும் சரி, இல்லை ஊரறிந்து உலகம் அறிந்து மணவரை ஏறி அமர்ந்து கல்யாணம் பண்ணாலும் சரி, நீங்கள் எந்த மாதிரி கல்யாணம் பண்ணாலும் உங்களுடைய திருமண நாட்கள் சரியில்லை என்றால், உங்களுடைய திருமண நாட்கள் இரண்டு பேருக்கும் கிரக அலைக்கு சரியில்லை என்றால் அதனால் பல பிரச்சனைகள் ஏற்படும். நல்லா போயிட்டு இந்த தொழில் திடீரென்று முடக்கமாகிவிடும். உடனே என்ன சொல்லுவாங்க, இந்த மூதேவி கல்யாணம் பண்ணிட்டு வந்த நேரம் சரியில்லை அப்படின்னு பழியை போட்டு போயிடுவாங்க. அதுவே நல்லா ஆகா ஓகோன்னு வியாபாரம் ஆச்சுன்னா ஆகா மகாலட்சுமி வந்த நேரம் சூப்பர்ன்றுவாங்க. ஆனால் எது நடந்தாலும் இந்த பெண் மேலே ஒரு சாக்கு போட்டு தப்பிக்கிறதுக்கென்றே அது வேற யாரும் சொல்ல மாட்டாங்க, தன்னுடைய மாமியாரே. அவங்களும் ஒரு பெண்ணு தான். பெண்ணுக்கு பெண்ணே தான் எப்பொழுதும் எதிரி. பெண் என்பவள் அக்காவோ தங்கையாவோ ஆகுகிற தகுதி ஏற்படுகிறது. பருவம் அடைந்த பிறகு மனைவி என்ற தகுதி ஏற்படுகிறது. அதற்கு பின் தாய்மை என்ற தகுதி ஏற்படுகிறது. அதற்கு பின் மாமியார் என்ற தகுதி ஏற்படுகிறது. இந்த மாமியார் தகுதி வந்ததுக்கு அப்புறம் இந்த முன் ஏற்பட்ட அனுபவ தகுதியெல்லாம் மறந்துவிட்டு மாமியார் என்ற ஒரு கொம்பு வந்து முளைத்துவிடும். அதனால தன்னுடைய இனத்தால பிறந்த பெண்ணை கூட ஒரு பெண்ணா நினைக்காம இந்த மூதேவி வந்த நேரம் சரியில்லை அப்படின்னு ஒதுக்கிட்டு ஏன் அது நடந்துச்சுன்னு என்று பரிசோதிக்காம போயிடுவாங்க. அதுக்காகத்தான் இவ்வளோ விரிவாக்கமாக சொல்லுகிறோம். அது பெண்கள் வீடியோவில் ஏன் சொல்லுகிறோம் அப்படின்னா, பெண்ணு தான் எப்பொழுதும் பொறுப்பானவ. ஒரு பெண் நினைத்தால் ஒரு ஆணையே உருவாக்க முடியும். பொதுவாக எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க ஒரு ஆணுக்கு பெண் கட்டுப்பட்டவள் என்று. அதுதான் இல்லை. பெண் என்பவள் எப்பொழுதும் தாய்மை குணம் கொண்டவள். அவள்தான் மிகப்பெரிய சக்தி. அந்த சக்தியை உணராமல் இருக்கும் வரை ஆண்கள் கட்டுக்குள் அந்த பெண்கள் இருப்பாள். அந்த சக்தியை உணர்ந்து விட்டால் அந்த ஆண் கட்டில் அந்த பெண் இருக்க மாட்டாள். அப்புறம் கல்ச்சரே மாறிவிடும். இந்த கல்ச்சரெல்லாம் மாறாமல் இருக்க வேண்டும் என்றால் அவரவர் திருமண நாட்களை அவரவர் கிரக நிலைக்கு ஏற்ப ஆராய்ச்சி செய்து அந்த நல்ல நாட்களில் திருமணம் செய்து கொண்டால் இவர்கள் எதிர்காலம் மிக உன்னதமான காலமாக அமையும். வாழ்வில் இந்த மாதிரி புதிய முயற்சி புரட்சி எல்லாம் யார் செய்வார்கள் என்றால் இந்த விருச்சிக ராசிக்கார பெண்கள், தனுசு ராசிக்கார பெண்கள், சிம்ம ராசிக்கார பெண்கள், மேச ராசிக்கார பெண்கள், இவர்களெல்லாம் மற்ற ராசிகளுக்கு உதாரணமாக விளங்கக்கூடிய உத்தம புருஷர்கள் என்று சொல்லலாம். பொதுவாக உலகத்தில் பெண்கள் சுதந்திரமாக நடமாடுகிறார்கள் என்றால் அந்த போராடி ஜெயிக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த 4 ராசியில் தான் பிறந்திருப்பார்கள். அதில் முதலிடமாக விருச்சிக ராசியில் பிறந்திருப்பார்கள். அப்படியெல்லாம் போராடி பெண் சுதந்திரத்தை வாங்கி கொடுக்கக்கூடிய உன்னதமான பெண்மணிகள் இந்த 4 ராசிக்காரர்கள். அதில் முதன்மை இடம் விருச்சிக ராசி பெண்கள். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி பெண்களுக்கு இந்த 2024 வருடம் 4ஆம் இடத்தில் சனியும், 5ஆம் இடத்தில் ராகுவும், 6ஆம் இடத்தில் குருவும், 11ஆம் இடத்தில் கேதுவும் மிக மிக உன்னதமான வருடமாக இருக்கும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இதுவரை போராட்டமாகவே இருந்த பிரச்சனை எல்லாம் தன்னை போல அடங்கி ஒடுங்கி, ஏன் உங்களுடைய எதிரிகள் கூட உங்களிடம் வாண்டடா பேச வருவார்கள். யாரெல்லாம் உங்களை தொழில் சார்ந்தோ அல்லது அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களோ யாரெல்லாம் உங்களை புறம்பேசி திரிந்தார்களோ அவர்களே, நான் என்னமோ நினைச்சப்பா, ஆனால் உன்னை ஒன்றுமே செய்ய முடியல, நீ கில்லிமா அப்படின்னு தன்னுடைய மன நெகிழ்ந்து மனதார் வந்து பாராட்டுவார்கள். அப்படிப்பட்ட காலம் வந்துவிட்டது. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உனை உணர்ந்து செல்லடா, சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா. இது ரொம்ப ரொம்ப ஓல்டு சாங். இந்த சாங்குன்னு ஒரு ஞாபகம் வருகிறது. இந்த விருச்சிகராசி பெண்கள் பழமையும் ரசிப்பார்கள், புதுமையும் ரசிப்பார்கள். அவர்களுக்கு மேட்டாங்காட்டிலையும் அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து வாழவும் தெரியும். சுனாமி வந்தால் கூட அதில் ஸ்விம்மிங் அடித்து அதில் மீளவும் தெரியும். விருச்சிகராசி பெண்கள் மிகவும் கெட்டிக்கார பெண்கள், சுட்டிக்கார பெண்கள். வாழ்வில் எந்த ஒரு விஷயத்தையும் லட்சியத்தோடு ஒரு மனதோடு செயல்பட்டு தன் வாழ்வில் எவ்வளவு குழப்பங்கள், எவ்வளவு சங்கடமான விஷயங்கள் வந்தாலும் கூட நான் எடுத்துக்கொண்ட ப்ராஜெக்டாக இருக்கட்டும், உறுதிமொழியாக இருக்கட்டும், எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் உறுதியோடு செயல்பட்டு மற்றவர்களுடைய சந்தோஷமே தன்னுடைய சந்தோஷம் என்று நினைக்கக்கூடிய உத்தம புத்திரர்கள் என்று சொல்லி இந்த விருச்சிக ராசிக்கு என்று ஒரு தனி பெருமை இருக்கிறது. அது என்ன பெருமை என்றால், விருச்சிகத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், மற்ற ராசியில் கெட்டு சீரழிந்து போகக்கூடிய ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவர்களை இந்த விருச்சிக ராசியில் பிறந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் செய்து விட்டால் அவர்களை எப்படியாவது தன்னுடைய வாழ்நாளில் அவர்களை அடக்கியோ ஒடுக்கியோ நிலைநாட்ட வைத்து விடுவார்கள். அவ்வளோ டேலண்ட் உள்ளவர்கள். உருப்படாத ஜாதகத்துக்கு கூட விருச்சிக ராசி என்று சொல்லிவிட்டால் நல்ல அனுபவம் உள்ள ஜோடர்கள் விருச்சிக ராசியா வேறு எதையும் பார்க்க வேண்டாம், அவங்களுக்கு திருமணம் செய்து விடுங்கள், அவங்களிடம் இவர்களை ஒப்படைத்து விடுங்கள் என்று மன உறுதியோடு சொல்லுவார்கள். அவ்வளவு டேலண்ட் நிறைந்தது இந்த விருச்சிக ராசி என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.